Karnataka வில் பத்மஸ்ரீ விருது பெற்ற பிரபல வேளாண் விஞ்ஞானியும் இந்திய விவசாய ஆய்வு வாரியத்தின் ஓய்வு பெற்ற இயக்குநருமான சுப்பண்ணா ஐயப்பன் ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தியானத்திற்கு சென்றவர் சடலமாக மீட்கப்பட்ட பின்னணி என்ன? கர்நாடக மாநிலம் மைசூரில் வசித்தவர் 70 வயது சுப்பண்ணா ஐயப்பன். இவர் பெங்களூரு விவசாய பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவர். விவசாயம் மற்றும் மீன்வள விஞ்ஞானியாக டெல்லி, மும்பை, போபால் மற்றும் பெங்களூரில் பணியாற்றியவர். Department of Agricultural Research and Education செயலாளராகவும், இந்திய விவசாய ஆய்வு ஆணைய நிர்வாக இயக்குநராகவும், தேசிய விவசாய அறிவியல் அகாடமி தலைவராகவும் பணியாற்றியவர். விவசாயம் மற்றும் ஆராய்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய இவர் பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற சுப்பண்ணா ஐயப்பன் மனைவியுடன் மைசூரு விஸ்வேஸ்வரா நகரில் வசித்து வந்தார். இவர் மைசூரின் ராமகிருஷ்ணா ஆசிரமம் ஸ்ரீ ரங்கபட்னா காவேரி ஆற்றங்கரைக்கு தியானம் செய்ய செல்வது வழக்கம். கடந்த 7ஆம் தேதி வெளியே சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. பல இடங்களில் தேடியும் கிடைக்காத நிலையில் வித்யாரணபுரம் போலீசில் அவரது குடும்பத்தினர் புகார் அளித்தனர். கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போது மைசூரு பெங்களூரு சாலை ஜங்ஷனில் சுப்பண்ணா ஐயப்பன் ஸ்கூட்டரில் சென்றது தெரிய வந்தது. இதுகுறித்து ஸ்ரீ ரங்கப்பட்டினா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் விசாரித்து சாய்பாபா ஆசிரமம் அருகில் காவிரி ஆற்றங்கரையில் ஸ்கூட்டரை கண்டுபிடித்தனர். அதன் பிறகு காவிரி ஆற்றில் தேடி வந்தனர். நேற்று காலை சுப்பண்ணா ஐயப்பன் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆற்றில் குதித்து அவர் தற்கொலை செய்து கொண்டாரா? தற்கொலை செய்து கொண்டால் 70 வயதில் சுப்பண்ணா ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? அல்லது குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்தாரா? அல்லது வேறு ஏதும் காரணமா என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.